கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நாம் அனைவருமே நிறைய நிறைய விதத்தில், நிறைய நாட்களில், நிறைய டைமுங்களில் நாம் எப்போதுமே ஒரு மனக்குழப்பத்தோடு இருப்போம். அந்த மனக்குழப்பத்தப்ப பார்த்தாங்கன்னா நமக்கு என்ன செய்யணுன்னே நமக்கு தெரியாது. ஒன்று நம்ம என்ன செய்வோம், நேராக கோயிலுக்கு போய் கோயிலில் உட்காந்து சுவாமியை கும்பிடுவோம். இல்லாட்டி மெடிடேஷன் கற்றுருக்கிறவங்க நேராக மெடிடேஷன் கிளாஸில் போய் உட்காருவோம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் நாம் தியானம் செய்வோம். இப்படி தான் நம் மனக்குழப்பத்திற்கு நாம் நிறைய வழியை தேடிக்கொண்டே போவோம். சிலவங்களுக்கு சினிமா போக பிடிக்கும், சிலவங்களுக்கு கடைக்கு போக பிடிக்கும். இப்படி போனால் மனக்குழப்பம் சரியாயிடும்னு நாம் நினைப்போம். ஆனால் அது நிச்சயம் சரியாகாது. அந்த இடத்தை விட்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது அதே மனக்குழப்பத்தில் தான் நாம் இருப்போம். இந்த மனக்குழப்பத்தில் இருக்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி ஒரு சிறிய கதையின் மூலம் பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். ஒரு முறை புத்தர் தன்னுடைய சீடர்களுடன் பயணம் செய்து கொண்டிருந்த போது ஒரு ஏரியை எதிர்கொண்ட போது அங்கிருந்து ஒரு பெரிய ஆலமர நிழலில் அனைவரும் சற்று ஓய்வெடுக்கும் எண்ணத்துடன் தங்கினார்கள். புத்தர் தன்னுடைய சீடர்களை ஒருவரை அனுப்பி ஏரியிலிருந்து குடிப்பதற்கு நீர் கொண்டு வர சொன்னார். சீடரும் தங்களிடம் இருந்த பானையை ஒன்றை எடுத்துக்கொண்டு நீர்நிலையை நோக்கி நடந்தார். அந்த நேரத்தில் மாட்டு வண்டிக்காரன் ஒருவன் ஏரிக்குள் இறங்கி ஏரியை கடந்து சென்றான். ஏரி கலங்கி விட்டது. அத்துடன் ஏரியில் கீழ்ப்பகுதியில் இருந்த சேரும் சகதியும் மேலே வந்து நீரை அசுத்தப்படுத்தி பார்ப்பதற்கே உபயோகமற்றதாக காட்சி அளித்ததாம். இந்த நிலையில் கலங்கிய நீர் எப்படி குடிப்பதற்கு பயன்படும்? இதை எப்படி குருவிற்கு கொண்டு போய் கொடுப்பது என்று தண்ணீர் இல்லாமல் திரும்பி வந்து விட்டானான் அந்த சீடன். அத்துடன் தன் குருவிடம் அதை தெரிவித்தார். ஒரு மணி நேரம் சென்ற பிறகு புத்தர் தன்னுடைய சீடரை மீண்டும் ஏரிக்கு சென்று வர அனுப்பினார். நீர்நிலை அருகே சென்று சீடன் பார்த்தான். இப்போது நீர் தெளிவாக இருந்தது. சகதி நீரின் அடியிற் சென்று பதிந்து இருந்தது. ஒரு பானையின் தண்ணீரை கொண்டு வந்து சீடன் புத்தரிடம் கொடுத்தான். புத்தர் தண்ணீரை பார்த்தார், சீடனையும் பார்த்தார். பிறகு மெல்லிய குரலில் சொன்னார். என்ன சொன்னார்? தண்ணீர் சுத்தமாவதற்கு என்ன செய்தாய்? நான் ஒன்றும் செய்யவில்லை ஐயா சுவாமி.
அப்படின்னு சொன்னாராம். அதை அப்படியே விட்டு விட்டு வந்தேன், விட்டு விட்டு வந்தேன். அது தானாகவே சுத்தமாயிற்று. நீ அதை அதன் போக்கிலே விட்டுவிட்டாய். அது தானாகவே சுத்தமாயிற்று. அத்துடன் உனக்கு தெளிந்த நீரும் கிடைத்து விட்டதல்லவா? ஆமாம் சுவாமி, நம் மனமும் அப்படித்தான். மனம் குழப்பத்தில் இருக்கும்போது நாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். சிறிது காலம் அவகாசம் கொடுக்க வேண்டும். அது தனக்குத்தானே சரியாகிவிடும். நாம் எந்தவித முயற்சியும் செய்ய வேண்டாம். மனதை சமாதானப்படுத்தும் விதத்தை பற்றி சிந்திக்கவும் வேண்டாம். அது அமைதி ஆகிவிடும். ஒரு தன்னிச்சையாக நடக்கும். அத்துடன் நம்முடைய முயற்சியின்றி அது நடக்கும். மன அமைதி என்பது இயலாத செயல் அல்ல, இயலும் செயலே. ஆமாம், ஈஸியாக சொல்லிட்டார். ஆனால் அதை வந்து அந்த சுத்த நீரை நமக்கு அப்படியே கலங்கி இருக்கும்போது என்ன செய்யணுன்னே தெரியாது. அப்போ வந்து நம்ம என்ன செய்கிறாங்க, ஏன் அதை வந்து அந்த பிரச்சனையவே நினைக்காம நீங்கள் வந்து ஒரு தவத்தில் மன அமைதி செய்யுங்க. செஞ்சங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும், மனசும் அமைதி அடையுன்றது இந்த புத்தர் சொல்கிறார். அதான் எதுக்கு சொல்கிறாருன்னு பார்த்தாங்கன்னா, இப்போ நமக்கெல்லாமே பல பிரச்சனை இருக்கப்பட்டு ஐயோ அவங்கள்ட்ட பற்றி இதை பற்றி அவங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமான்னு எனக்கெல்லாம் கூட மனசு வந்து அந்த குழப்பம் இருக்கும்போது அப்படி ஒரு சிலவங்களுக்கு பேசாமையே இருந்துட்டாங்கன்னா அது பாட்டுக்கு தெளிவடைஞ்சிடும். சிலவங்கள் நான் பார்த்துருக்குறேன், சரியாயிடும். சிலவங்களுக்கு எப்படி தெரியுமா, பேசி புரிய வச்சு அவங்கள்ட்ட அட்லீஸ்ட் ஒரு மன்னிப்பு கேட்டு அவங்க தவறுகளையும் உணர வச்சு நம்ம தவறுகளையும் உணர வச்சு இப்படி செஞ்சாதான் சிலவங்களுக்கு மனக்குழப்பம் சரியாக போயிடும். ஆனால் புத்தர் சொல்கிறது தான் கரெக்ட். என்னன்னு பார்த்தாங்கன்னா, ஏன் மனசை நீ ஒருமுகப்படுத்தி நீ தியானம் செய்யும்போது மனக்குழப்பம் தானாக சரியாகிவிடும் என்று புத்தர் சொல்கிறார். இப்போல்லாம் நானும் அப்படி தான், யாருக்கும் வெரிஃபிகேஷனோ எதுவும் செய்கிறதில்ல, பேசாமல் அமைதியாக உட்காந்துடுறது. ஏன்னா நம்ம மேலே தப்பு இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம வெளிக்கொண்டு வந்து அவங்கள்ட்ட புரிய வச்சு சொல்லிடணும். அதுலேயும் அவங்க புரிஞ்சிக்கலை அப்படின்னா நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு தியானத்தில் மூழ்கி இருந்தது. நாம் தவறு செய்திருந்தால் நாமளே அதுக்கு ஒரு அகத்தாய்வை பண்ணி அந்த தவறுகளை வந்து திருத்தி கொள்ள வேண்டும். அப்போ வந்து கடவுள் வந்து இறைநிலையோட சக்தி நமக்கு கிடச்சி நமக்கு அருள் புரிவார். இதுதான் இந்த மனக்குழப்பத்திற்கான வழியை நான் சொல்லிவிட்டேனடா கண்ணுங்களா. பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.